Welcome to trending ARM channel. இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, நாமகிரிப்பேட்டையில் வந்துட்டு மயான கொள்ளை கொண்டாட போகிறாங்க ஞாயிற்றுக்கிழமை. அதனால் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து சாமி உற்சவர் சாமி சிங்காரிச்சிட்டு இருந்தாங்க. நான், விஜய் அண்ணன், என் ஃப்ரெண்டு சூர்யான்னு ஒருத்தன். ஓகேவா? அது நான் வீடியோ போடுறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கோயில் ஏதாவது உற்சவர் வேலை எதாவது செய்யணும், இல்லை சாமி சிங்காரிக்கணுன்னா நான் ஒரு நம்பர் தரேன். நம்பரை ப்ளே ஆகும், அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஈஸியாக செஞ்சு தந்துடுவார். சூப்பராக இருக்கும். சாமி ஒன்று ஒன்றா சூப்பராக செய்வார். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்கள், முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. சாமி வச்சு கட்டுறதை வந்துட்டு வீடியோ எடுக்க வேணான்ட்டாரு. அப்புறமேட்டு இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நகை செட்டெல்லாம் போட்டாச்சு. மாலை கட்டிவிட்டு பின்னாடி சைடில் தட்டி வச்சு சாமி புடவை கட்டி விட்டா வேலை ஆயிடுச்சு. இந்த மாதிரி சிறப்பாக செய்யணுன்னா இந்த அண்ணனை கான்டாக்ட் பண்ணுங்கள். முன்னாடி நம்பர் கொடுத்துருப்பேன். இல்லைனாலும் திருப்பி டிஸ்கிரிப்ஷனில் பண்ணுறேன். நீங்கள் பார்த்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேண்டிய சாமி நீங்களும் செஞ்சு ஓகேயா?
ஓகே.
அவ்வளோதான், ஆயுதம்லாம் கொத்தியாச்சு. மிச்சதெல்லாம் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு சாமி புடவையை கட்டி விட்டு வேலையாச்சு. கிட்டத்தட்ட வீடு அதை என்னது சாமி சிங்காரித்து முடிச்சாச்சு. சாமி எப்படி இருக்குது? நல்லா இருக்குதுங்களா? தெரியும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ கொஞ்ச நேரம் டீ பிரேக்கு.
நான் டீயே குடிக்க மாட்டேன்.
ஏன்னா வீட்டுக்குள்ளே உட்காந்து சிங்காரிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. இவங்க வந்துட்டு கோயில் பக்கத்தில் நோம்பி இவங்க வீட்டிலேருந்து சாமி சிங்காரித்து கூப்பிட்டு போவாங்க போல். அதனால தான் சிங்காரிச்சிட்ருக்கோம். சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.